ஒரு இளைஞர் மூஞ்சிலே குத்தி போட்டு பறக்கிறாரு, அதுவும் என்னாச்சுன்னு தெரியல. என்ன சொல்ல வரீங்க?
சார், இது ஒரு சாம்பிள் தான். நீங்க சொல்றது ஒரு சாம்பிள் தான்.
மாஸ்டர்டா.
நாங்க அங்கேயும் இங்கேயும் சுத்துவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம். ஏன் கத்துனன்னு கேட்டாக உன் வாயிலேயே குத்துவோம்.
ஆத்தி.
அப்ப ஊடக பொறுக்கிகள், எந்த அறமுமற்ற அயோக்கியர்கள் இன்னைக்கு வந்துட்டு ஊடகத்தை நிறைச்சு வச்சிருக்கான். சினிமாக்குள்ள தெரியுறான், அந்த தொலைக்காட்சிக்குள்ள தெரியுறான்.
இல்லை சார், விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, இது முழுக்க முழுக்க திமுகவோட கையாளாகத்தான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாளாக தெரியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? விஜய் வைக்கக்கூடிய அந்த கோடை எப்படி பார்க்குறது?
அவங்க என்ன பண்ணுவாங்கன்றீங்க? உட்காந்துக்கிட்டு அவனுக்கு தெரிஞ்சா பேசுவான். யாராவது அங்கிட்டு போயிட்டு எங்க வயசுக்காரங்க இங்கிட்டு திரும்பி பார்த்துடக்கூடாது. டேய் மாமா, அவன் தோரணையா பார்த்துட்டு போறான், இரு வர சொல்லி இழுப்பான், எந்த ஏரியான்னு கேட்போம். அவன் கொஞ்சம் ஏப்ப சாப்ப, அவன் சொல்ற ஏரியா டம்மின்னா உடனே அங்கனே அடிப்பான்.
ஒரு சினிமா வெறித்தனம் வெறித்தனம்னு பாட்டு வருது, அது ஒரு பெரிய குற்றமா?
எதுவுமே குற்றம் இல்லைன்ட்டு கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் விட்டோம்ல, விட்டதனுடைய விளைவு எங்க இருக்கு? அவனுக்கு ஏன் அது மண்டையில ஏறல, அவன் ஏன் மெண்டலானா? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சமீப காலமாக இப்போ ரீல்ஸ் மோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடநாட்டு ஒரு இளைஞரை ஒரு 17 பருவ சிறுவர் வந்து படுபயங்கரமாக ஒரு கொலை முயற்சி செய்து விட்டு இன்று அவர் உயிரிழப்பதே பெரிய விஷயமா இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக இருக்குது. அரசு மீதும் கடுமையான விமர்சனம் வைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் எல்லா தரப்பு சினிமா ரீதியாகவும் விமர்சனம் வைக்கப்படுகிறது. முதல்ல தான் எப்படி பார்க்குறீங்க?
சினிமா பொறுக்கிகள் தான் அதுக்கு காரணம். சினிமா பொறுக்கிகள், ஊடக பொறுக்கிகள் தான் அதுக்கு காரணம்.
என்ன அந்த வெறித்தனம் வெறித்தனம் படம் சொல்றீங்களா?
எந்த தகுதியுமற்ற ஒரு கதையை சொல்வதற்கு அருகதையற்ற அல்லது எந்த அறிவுமற்ற வரலாற்றை பற்றியோ இலக்கியங்களை பற்றியோ இந்த தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அறங்களை பற்றியோ எந்த அறிவும் இல்லாத சினிமா பொறுக்கிகள் தான் இந்த சம்பவத்துக்கு காரணம்.
பொதுப்படியா
இவனுங்களை பூரா ஒழுங்கா இந்த சென்சார் போர்டு வச்சு இந்த கதையிலே முதல்ல தூக்கணும். மாறி ஆகாத பொறுக்கிகள் படம், பொறுக்கிகளை சிலாதிக்கிற படம், இப்படி நிறைய சினிமா நான் சொல்லிக்கிட்டே போக முடியும்.
மெர்சல், லியோ இந்த போச்சுல
ஆமா, அது அதை கணக்கே இல்லை.
அதான் சொல்றேன், இந்த வெறித்தனம் வெறித்தனம்.
பெரும்பான்மையான படங்கள் தமிழ் சினிமா, நாம் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுடைய பொறுக்கித்தனம்னு சொல்றேன், சரிங்களா?
ஓகே ஓகே
நான் இந்த இயக்குனர் அந்த இயக்குனர் மெழுகு பூசுறதுக்கெல்லாம் வரல.
ஓகே.
ஒட்டுமொத்தமா தமிழ் சினிமாவுடைய பொறுக்கித்தனம், அந்த தமிழ் சினிமாவினுடைய அறிவு தேடல், படிப்பு எதுவுமே இல்லாததனுடைய விளைவு. எவனப்பாரு ஒரு ரவுடி கதை கிடைக்குமான்னு தெரியலாம். ரவுடி கதை, பொறுக்கி கதை, திருடன் கதை, மாஃபியா கதை, இதுகளை எடுத்து இவனை பூரா ஹீரோவாக்குனான். இதை பார்க்குறவன் என்ன ஆவான்?
ம்
சார், நானே என் பையனும் போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், பாட்டு பாடுறான்.
ம் ம்
என்னடா தம்பி நீ ஒரு பாட்டு பாடினே, எனக்கு சரியா அது வார்த்தைகள் தெரியல, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி எனக்காக பாடு அப்படின்னு அவன் பாடுறான்.
ம்.
இந்த எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், அதை பார்த்து தமனா மயங்கி விழுந்துரும், நாங்கள் அங்கேயும் இங்கேயும் சுற்றுவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம், ஏன் கத்துனன்னு கேட்டாக உன் வாயிலேயே குத்துவோம்.
ஆத்தி என்ன சொல்றீங்க?
இது இன்னைக்கு இந்த டிவியில டெலிகாஸ்ட் பண்ணப்படுது இந்த பாட்டு, சரியா?
ஓ.
அப்ப ஊடக பொறுக்கிகள், எந்த அறமுமற்ற அயோக்கியர்கள் இன்னைக்கு வந்துட்டு ஊடகத்தை நிறைச்சு வச்சிருக்கான். சினிமாக்குள்ள தெரியுறான், அந்த தொலைக்காட்சிக்குள்ள தெரியுறான். இவனுங்க இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கண்டென்ட் என்பது இதுவாக மாறுது. நான் தான் சொல்றேன், முதல்ல ஒரு ஊடகத்திற்கு அறம் வேணும், எதை டீச் பண்ணணும், எல்லாமே விளையும், சரியா? எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னா சீனா மாதிரி மொத்த அரசு ஊடகமாக மாறிடுறது பெட்டர்னு தோணுது இவங்க பண்ற அட்ராசிட்டி, சரியா?
ம் ம் ம்
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய வறுமையினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க, சரிங்களா, ஒரு பக்கம் அறியாமை தாண்டவமாடும், அறியாமையினுடைய கதைகள் தாண்டவமாடும், அறியாமையினுடைய கலாச்சாரம் தாண்டவமாடும்.
ம்
அது இப்போ ரொம்ப அதிகமாகும் வாய்ப்பு இருக்கு. நீ உதாரணத்திற்கு நீங்க துப்புரவு தொழிலை இப்போ தனியார் மயப்படுத்துறீங்க.
ம் ம்
இப்போ அறிவிப்பு, இன்னைக்கு அறிவிப்பு, ஒரு செய்தி எடுத்துக்கிறக்காக சொல்றேன்.
ம்
இப்ப தனியார் தொழிலா அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுக்காக தனியார் துறையை கொடுக்குறீங்க?
ம் ம்
அரசு துறையில வச்சா அவங்களுக்கு அதிகமாக பங்கு போய் சேரும், பணம் போய் சேரும், அந்த குடும்பம் முன்னேறிடும், சரியா?
ம். ஓகே.
முன்னேறுச்சுன்னா உங்களுக்கு என்ன, அரசினுடைய செலவினத்தை குறைக்கணும், சரியா? ஆனால் நீங்கள் யாருக்கு தள்ளுபடி பண்ணுவீங்க? முதலாளிகளுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு, கப்பல் ஏறி ஓடுறவனுக்கு, விமானம் ஏறி ஓடுறவனுக்கு, ரைட்டா?
மோசடியாக கணக்கு காட்டுறவனுக்கு எல்லா பேரும் மோசடியாக கணக்கு காட்டுறவன் தான் இன்னைக்கு ஆள்றான், மோசடியாக கணக்கு காட்டுறவன் தான் இன்னைக்கு சினிமா எடுக்கிறான், மோசடியாக கணக்கு காட்டுறவன் தான் இன்னைக்கு தேட்டரை பூரா வச்சிருக்கிறான். ரைட்டா? இப்படி ஒரு கிரிமினல் கும்பல் சேர்ந்து இந்த ஏழைகளுக்கு சினிமா காட்டுது சார்.
ம்.
இந்த ஏழைகளுக்கு அவன் வாழ்க்கையை பற்றி சொல்லுது.
ம்.
என்னன்னா, பொறுக்கித்தனம் என்பது அவன் வந்துட்டு சிறந்த பொறுக்கி, பொறுக்கிகளின் நாயகன், இப்படி இருந்தான், விகாரமாக இருக்கான், கொடூரமாக இருக்கான். அதில் இந்த பாலா படம்லாம் பார்க்க சகிக்காது.
ம்.
கொடூரமாக அவன் கொலை செய்வான், அவன் அப்படி இருப்பான் இப்படி. நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ உனக்கு ஒரு அறிவு மயிரும் கிடையாது, எதுக்கு சினிமா எடுக்க வர்றேன்னு தான் நம்ம கேட்க வேண்டியது. சரிங்களா? பருத்தி வீரன் மாதிரி ஒரு கேவலமான கதை வேற கதையே கிடையாது. அதனுடைய சினிமோட்டோகிராஃபி தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லாமே தவிர கேவலமான கதை. சரியா? கற்பை பற்றி பெரியாரை இழிவுபடுத்துகிற அளவுக்கு கீழ்த்தரமான கதை அந்த படம், பெண்களுக்கு எதிரான படம் அந்த படம். இப்படி இதெல்லாம் தமிழ் சினிமாவை ட்ரெண்டை மாற்றின சினிமாக்கள். சரி, எவ்வளோ கேவலமாக தான் சினிமா துறை, ஊடகத்துறை. அப்புறம் இந்த வறுமையை பற்றி பேசணும். இந்த வறுமை அதிகரிக்க அதிகரிக்க சமூகத்தில் உதிரிகள் அதிகரிப்பான். திருடர்கள், வழிப்போக்கர்கள், வழிப்பறி குற்றவாளிகள், விபச்சாரம் எல்லாம் அதிகரிக்கும். இதை அதிகரிக்க அதிகரிக்க அவர்களுக்கு பிறக்கக்கூடிய முறையற்ற பிள்ளைகள், குழந்தைகள், ஆதரவற்று விடப்படக்கூடிய பிள்ளைகள், அல்லது அரைகுறை பராமரிப்பில் பெற்றோர் பராமரிப்பில் இருக்கக்கூடிய பசங்க இப்படித்தான் மாறுவான். நாங்கள்லாம் சின்ன வயசுல அப்படி தான் இருந்தோம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ நாங்கள் வளர்ந்து வந்த சூழ்நிலை என்னென்னா, கிடைச்ச சூழ்நிலையை பிடிச்சிக்கிட்டு வளரும். இப்படி வரும்போது என்னென்னா, நீங்கள் 90s பார்த்தீங்கன்னா மதுரை பூரா அங்கங்கே டாப்புன்னு அதுக்கு பேர். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு டாப் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்றீங்க, உட்காந்துக்கிட்டு அவனுக்கு தெரிஞ்சா பேசுவான். யாராவது அங்கிட்டு போயிட்டு எங்கள் வயசுக்காரங்க திரும்பி பார்த்துடக்கூடாது. டேய் மாமா அவன் தோரணையாக பார்த்துட்டு போகிறான், இரு வர சொல்லி இழுப்பான், எந்த ஏரியான்னு கேட்போம். அவன் கொஞ்சம் ஏப்ப சாப்ப அவன் சொல்கிற ஏரியா டம்மின்னா உடனே அங்கே அடிப்போம். இங்கிட்டலாம் வரக்கூடாதுன்னு அடிச்சு வரட்டும். நான் டைவ் அடிக்க வந்தியா, பொம்பளை பிள்ளைகளை பார்க்க வந்தியா, அது இதுன்னு சொல்லி ஏழ்ற இருக்கிறது.
ம்.
இதுதான் 90ஸ்ல கலாச்சாரமாகவே இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவுதான் புத்தி கூறுபாடு, அப்படிதான் சமூக வளர்ப்பு இருந்தது. அப்போ இந்த சமுதாயம் ரொம்ப மாற்றி அமைக்கப்படணும். அதுக்கு மிக முக்கியமான விஷயம் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் தீவிரமாக இருக்கணும். திராவிட அரசு இன்னைக்கு துப்புரவு பணியை போய் நீங்கள் தனியாராக மாத்துறீங்க.
அது நர்ஸு நிரந்தரமாக்க சொன்னால் அவங்கள கைது பண்ணுறீங்க. இது சாம்சங் தொழிலாளர் போராட்டம் வருதுன்னா அசட்டையாக இருக்கிறீங்க. ஓய்வூதிய பலன்களை பற்றி 10 முறை கமிட்டி போடுறீங்கன்னா இந்த வர்க்கத்தை நீங்கள் மாற்றாமல், இந்த வர்க்கத்தில் மேம்பட்ட நிலைமையை கொண்டு வராமல் சமூகத்தில் குற்றங்களை ஒழிக்க முடியாது.
ம்
ரைட்டா? குற்றங்களை தனிநபர் பிரச்சனை ஆக்குவது அறத கால பழசு. ஏன் அவன் குற்றம் பண்ணான், அவன் குடும்பம் அப்படி, அவன் கலாச்சாரம் அப்படி, அவன் சிந்தனை அப்படி. அப்படி இல்லை. என்னைக்கு பெரியார் வந்தாரோ, இந்த சிந்தனையாளர்கள் உலகத்தில் வந்தானோ, பௌத்தர் காலத்துல இருந்து எல்லாத்தினுடைய விதிமுறைகள் தலைகீழாக்கப்பட்டுச்சு. நீ தாழ்ந்தவன் சொன்னப்ப தாழ்ந்தவன் சொல்லாத தாழ்த்தப்பட்டவன் சொல்லுன்னு சொன்னோம்.
ம் ம்
நீ பின்தங்கியவன் சொன்னப்ப நீ பின்தங்கியவன் சொல்லாத பிற்படுத்தப்பட்டவன் சொல்லுன்னு சொன்னோம்.
கரெக்ட்.
ரைட்டா? அப்ப ஏன் அப்படின்னா இதெல்லாம் தனிநபர் குற்றமா மாற்றப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அரசுனாலேயும் ஆளு வர்க்கங்கள்னாலேயும் தனிநபர் குற்றச்சாட்டுகளாக மாற்றப்பட்டுக்கிட்டே இருந்தது.
ம்
அப்பத்தான் இப்போ இதெல்லாம் இந்த இடதுசாரி கேள்விகள் முழுக்க வெளியே வந்தது பல்வேறு தலைவர்களால், பல்வேறு அரசியல் தரப்புள்ள தலைவர்களால் இந்த இடதுசாரி கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு.
ம்
நீங்க ஏழைகளையும் மிக விளிம்பு நிலை மக்களையும் உருவாக்கும் போது மேலும் மேலும் அவர்களை வருவாயை அவருடைய உழைப்பை களவாடி கொண்டு அவர்களை மறுபடி மறுபடியும் சோத்துக்கும் குடியிருப்புக்கும் மருத்துவத்துக்கும் அவங்கள கிடைக்க முடியாத இடத்துக்கு தள்ளும் போது அவன் மனிதனாக வாழ வாய்ப்பில்லை. அவன் சிந்தனை முழுக்க மிருகமாகிறது, வன்முறையாகிறது, சமூகத்தை பலி எடுக்கன்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு இந்த இஷ்யூ பார்த்தோம்னா ஒரு குடி போதையிலோ அல்லது கஞ்சா போதையிலையோ ஒரு சிறார்கள் ரீல்ஸ் மோகத்தினால நிகழ்த்தப்பட்ட படுகொலைக்கான முயற்சி இது. இது இத்தனை சமூகக்காரனை சொல்வது சரியா? முதல்ல அதை என்ன சொல்ல வரீங்க?
சார், உங்க பையனை கூப்பிட்டு சொன்னா இது ஒரு மிருகத்தனமான நடத்தைன்னு சொல்றான்.
எஸ்.
என் பையனை கூப்பிட்டு சொன்னா இது மிருகத்தனமான நடத்தைன்னு சொல்லுவான். அவனுங்க உங்க பசங்க இல்லையா அந்த 4 பேரும்? அவனுக்கு ஏன் அது மண்டையில ஏறல, அவன் ஏன் மெண்டலானா?
ம்
அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ம்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே. அது குழந்தையாக தானே பிறந்து வச்சது. பிறக்கும் போதே இப்படி பேயா பிறந்து வந்துச்சா? அதை பேயா பிடிச்சது யாரு? அதை பேயா மாத்துனது யாரு?
ம்
ரைட்டாங்க. கஞ்சா ஓடும், இல்லாத போதைகள் பூரா ஓடும். தமிழ்நாடு அரசு இந்த சாராய கடைகளை ஒழுங்காக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி முறைப்படுத்தலை அப்படின்னா இவ்வளவு இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். இதை வந்துட்டு ஏதோ அந்த அவங்கள 4 பேர் இறுக்கமாக சிறையில் அடிச்சுட்டா இங்கே உற்பத்தி ஆகாமையா இருப்பான்? வந்துக்கிட்டே இருக்கானே. அதாவதுங்க டெய்லி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே, சரிங்களா, வாகனங்கள் பூரா மிருகமாகுது, சேராட்டம் பூரா மிருகமாகுது, எல்லா பேரும் போதையில் வர்றான். 6 மணி ஆயிடுச்சுன்னா ஆட்டோக்காரன் பூரா சரக்க போடுறான். வேலை விட்டு வர்றவன் பூரா, பைக்கில் வர்றவன் பூரா சரக்கு போட்டுறான். கரெக்டாக 6 மணி, சரியா, 5 to ஒரு 9 மணிக்குள்ள அவ்வளவு விபத்துகள், அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு சண்டைகள், சச்சரவுகள், ரைட்டா? இதை இப்படி தமிழ்நாடை பூரா ஆக்கி வச்சிருக்கிறீங்க. ஆக்கி வச்சுட்டு அப்புறம் இவங்க 4 பேரை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஜெயிலில் அடைச்சிட்டா சமூகம் மாறிடும்னா யாரை ஏமாத்துறீங்கன்னு கேட்கு.
இல்லை சார், விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க, இது முழுக்க முழுக்க திமுகவோட கையாளாகத்தான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாளாக தெரியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? விஜய் வைக்கக்கூடிய அந்த கோடை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பொறுக்கித்தனமான சினிமாக்களினுடைய வளர்ச்சி எதில் வந்தது அப்படின்னா, விஜய் அஜித் 2 பேருனுடைய சினிமாக்கள் தான் இது உருவான காலகட்டம். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா அவங்க காலகட்டத்தில் நெகட்டிவ் ஹீரோவாக அவங்க மாற ஆரம்பிச்சாங்க. அதான் முன்னாலையெல்லாம் நீங்கள் எம்ஜிஆர், விஜய், கமல், ரஜினி வரைக்கும் ரஜினி 100க்கு 90 படத்தில் தண்ணி அடிக்க மாட்டார். அந்த சிகரெட்டு ஸ்டைலுன்றது ரசிகர்கள் ரசிக்கிறாங்கன்னு செய்வாரே தவிர ஹேபிச்சுவலாக செய்ய மாட்டார். கமலும் அப்படித்தான். இப்படி ஒரு ட்ரெண்டு பெரிய காலம் இருந்துச்சு. அது எம்ஜிஆர் சிவாஜி காலம் தொட்டு அப்படி வந்தது. இந்த அஜித்து விஜய் காலம் வந்த பிறகுதான் பாதி வில்லைங்க என்ன எதெல்லாம் எந்த பொறுக்கித்தனத்தை பூரா வில்லைங்க செய்வாங்களோ அதை பூரா கதாநாயகன் செய்ய ஆரம்பிச்சான். அதாவது பெண்களை ஈவ்டீஸ் பண்றது கதாநாயகன் தான், குடிக்கிறது கதாநாயகன் செய்வான், தம் அடிக்கிறது கதாநாயகன் செய்வான், சரிங்களா? இவன் போலீஸா இருப்பான், ஆனா பொறுக்கியா நடிப்பான். அதை நான் போலீஸ் இல்லை பொறுக்கின்னு பஞ்சு டைலாக்கும் பேசுவான், ரைட்டா? அப்ப இப்படி இந்த அறநெறிகளை குழப்பி ஒண்ணும் இல்லாம ஆக்குறதன் மூலமாக சமூகத்தை சீரழிக்கிறது இந்த பொறுக்கித்தனமான சினிமா. அதுக்கு அஜித்தும் காரணம், விஜயும் காரணம், சரிங்களா? அப்ப இது போன்ற சினிமாக்கள் இன்னொரு பக்கம் பொருளாதார தாக்குதல், இன்னொரு பக்கம் அவருடைய வறுமையை மேலும் மேலும் அதிகமாக்குற அரசாங்கம். சினிமா பொறுக்கிகள் இருக்கான்ல, அவனுக்கு பூரா ஏற்கனவே வந்ததுக்கு வழக்க போட்டு மறுபடியும் இந்த படங்கள்லாம் மறுதணிக்கை செஞ்சு எதெல்லாம் இப்படி கீழ்த்தரமான வன்முறைகளை பரப்புதோ, பொறுக்கித்தனமான வன்முறைகளை பரப்புதோ அதை பூரா மறுதணிக்கை செஞ்சு அதை பூரா அழிங்க, சரியா? அடுத்து வரக்கூடிய சினிமால அறநெறிகளையும் விஷயங்களையும் வலியுறுத்தக்கூடிய சினிமாக்களை மட்டுமே அனுமதிங்க.
ஒரு சினிமா வெறித்தனம் வெறித்தனம்னு பாட்டு வருது, அது ஒரு பெரிய குற்றமா?
அதான் எதுவுமே குற்றம் இல்லை அப்படின்றதுக்கு தான் இப்போ இது வரைக்கும் வந்து விட்டுருக்கு. எதுவுமே குற்றம் இல்லைன்ட்டு கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் விட்டோம்ல, விட்டதனுடைய விளைவு எங்க இருக்கு? அப்பாவி தூண்டப்படாத பையன் எந்த அவன் வெட்டும்போது கூட அவனால ஒரு கல் எடுத்து கூட அவன் அடிக்க மாட்டேங்கிறான். அந்த பிள்ளைய போட்டு இவன் ரிப்பீட்டடா வெட்டுறான். இவ்வளவு கீழ்த்தரமான மிருகமும் அஞ்சக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடிய மிருகங்களை நீங்க பிரசவிக்கிறீங்க தமிழ்நாட்டில், ரைட்டா? அதனால இந்த போக்குகளை மாற்றி அமைக்கணும்னா இந்த பொறுக்கித்தனமான தமிழ் சினிமா திருந்தணும் ஒன்று, அல்லது திருத்தப்படணும் தமிழக அரசால. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு திமுக அரசு திருந்தணும். கீழ்த்தரமான சாராயம் விற்கக்கூடிய அந்த வேலையை பூரா நிறுத்தணும்.
ஓகே
அடுத்து இந்த ஏழைகள்கிட்ட இருந்து மேலும் மேலும் உரிமையை பறிக்கிறது, அவங்கள ஏழ்மையை நோக்கி தள்ளுறதுக்கான வேலையை செய்கிறது, தனியார் மயமாக்குறது, சம்பள விகிதங்களை குறைக்கிறது, ஊதிய விகிதத்தை உயர்த்தாம இருக்கிறது, அரசு பணியாளர்களை நியமிக்காம இருக்கிறது, இந்த முதலாளித்துவ அதையும் நிறுத்திக்கிறணும். இல்லை நாங்க மாற்றத்துக்கு வேலையே இல்லை.
ஓகே, இது இன்னைக்கு ஒரு பெரிய வரவும் ஒரு ஒரு போர்வை வியாபாரியை வந்து ஒரு இளைஞர் குத்தி அதாவது மூஞ்சிலே குத்தி போட்டு பறக்கிறாரு. அதுவும் என்னாச்சுன்னு தெரியல. அதை எப்படி இருக்கா பார்க்குறீங்க? என்ன சொல்ல வரீங்க?
சார், இது ஒரு சாம்பிள் தான், நீங்க சொல்றது ஒரு சாம்பிள் தான், சரிங்களா?
ம்.
ஒரு நாள் 5 மணிக்கு நிற்கிறேன், ஒரு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன். ஒருத்தர் ஓடி வர்றார், லேசாக ஒரு குத்துப்பட்ட காயத்தோடு வர்றார் கையில். என்னங்க அப்படின்ற, ரோட்டில் படுத்திருந்தேன் சார் ஓரமாக, இந்த ஒருத்தன் வந்தான், பார்க்குறவனை பூரா குத்திக்கிட்டே வர்றான் அப்படின்னு.
ஓ
அவன் எதுக்குமே ஆகாமல் ஓரத்தில் படுத்து கிடக்கான். அவனை போய் ஏதோ ஊசியாக கத்தியோ என்னத்தையோ வச்சு குத்திக்கிட்டே வர்றான் ஒவ்வொருத்தனாலையா, கண் வர்றான் பூரா, சரிங்களா?
ஓ
இப்படித்தான் இன்னைக்கு சமூகத்தில் கீழ்நிலையில வன்முறைகளை மக்கள் சந்திச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏதோ இந்த சம்பவம், அதுவும் அவன் வந்துட்டு வீடியோ பிடிச்சி போட்டு விட்ட பிறகு இது வெளி உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வருது.
Okay okay.
எனவே எல்லோரும் இதை பொறுப்போடு இதை கவனிச்சு, ஆமாம், மக்களுமே விழிப்புணர்வு அடையணும். இப்படியான சம்பவங்களை பொது இடங்களில் பார்க்கும்போது தட்டி கேட்கணும். எனக்கு என்னன்னு போகக்கூடாது. சத்தமாவது போடணும், குறைஞ்சபட்சம் சத்தம் போடணும், தடுக்க பார்க்கணும். இந்த மாதிரி பொது இடங்கள்ல எதுவும் நடந்ததுன்னா ஓடி போய் தடுக்கணும், உதவி செய்யணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத வேண்டுகோளாக வச்சுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி சார்.